வணக்கம் சென்னை வேலச்சேரியில் நிலத்தை மீட்டு தர வேண்டி பாதிக்கப்பட்ட நபர் காவல்துறையில் புகார் அளித்துள்ளார் நகரில் ஜெகநாதன் என்பவர் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு சீனிவாசன் பாதுகாப்பிற்காக குடிசை அமைத்து காவலாளியை பணியில் அமர்த்தியுள்ளார் இந்நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு கலா ஜெயச்சந்திரன் என்பவர் அடியாட்களுடன் வந்து குடிசையை பிரித்துவிட்டு காவலாளியை தாக்கி வேறு இடத்தில் குடிசை போடுமாறும் இந்த இடம் தனக்கு சொந்தம் என்றும் மிரட்டியுள்ளார் இது தொடர்பாக வேளச்சேரி காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது முதல் தகவல் அறிக்கை பெற்று உயர்நீதிமன்றத்தில் மூலம் நிலத்தை அளப்பதற்கான அனுமதி பெற்று வந்த நிலையில் வேளச்சேரி தாசில்தாரர் நிலத்தை அளக்காமல் காலம் தாழ்த்தி எந்தவித முயற்சியும் எடுக்கவில்லை என்றும் தவறும் பட்சத்தில் உரிய நடவடிக்கை காவல்துறையும் தமிழக அரசும் எடுக்க வேண்டும் மேலும் இந்த நிலம் தனக்கு சொந்தம் என்றும் சங்கர் துளசி சில்க்ஸ் உரிமையாளர் ஆகியோர் ஆக்கிரமிப்பு செய்து அரசின் பின்புலத்தோடு செயல்பட்டு வருகின்றனர் எனவே தமிழக அரசும் காவல்துறையும் உரிய நடவடிக்கை எடுத்து நிலத்தை மீட்க காவல்துறையும் நீதிமன்றமும் உதவ வேண்டும் என்று அவர் கூறினார் வேளச்சேரி புவனேஸ்வரி நகர்ல ஒரு ரெண்டு ரெண்டு கிரவுண்டு இடம் வாங்கி வச்சிருக்கேன் ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து நான் இருக்கிறேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வாட்ச்மேனையும் போட்டு வச்சிருக்கிறேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கலாச்சார சந்திரன் ஒரு அம்மா அவங்களுடைய அடியாளர்களோடு வந்து எங்கள் வாட்ச்மேன் ஒருத்தரை விரட்டிட்டு அவங்க வாட்ச்மேன் வைக்கிறாங்க நாங்கள் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம் அவங்க உடனே சிஎஸ்ஆர் போட்டாங்க ஒரு கண்ணனுங்கிற ஒரு பேரில் அப்புறம் என்ன சொன்னாங்கன்னா பட்டா வாங்கிட்டு வர சொல்லி அவங்களையும் சொன்னாங்க எங்களையும் சொன்னாங்க நாங்கள் பட்டா வாங்கிட்டு வந்துட்டோம் அவங்க பட்டா வாங்க முடியல பட்டா வாங்கிட்டு வந்த பிறகு போலீஸ் ஸ்டேஷன் வந்து சொன்னோம் அவங்க வந்து இது சிவில் டீஸ்கூட்டி நீங்கள் போட்டுக்குவாங்க நாங்கள் பிறகு ரெண்டு கமிஷனர் ஆஃபீஸை பார்க்க சொன்னாங்க கமிஷனர் ஆஃபீஸும் போய் பார்த்துட்டு வந்தேன் அவங்க வந்து அவங்ககிட்ட டாக்குமெண்ட் இல்லைன்னா இது ட்ரெஸ் பாசிங் தான் கிரிமினல் அப்படிஸ் இன்ஸ்பெக்டரே ஆக்ஷன் எடுக்கலான்னு சொன்னாங்க இங்கே வந்து இன்ஸ்பெக்டர் வந்து கேட்டால் இல்லை நீங்கள் பழையபடியும் தாக்கல் தரவுக்கு பாருங்கண்ணா இன்னொரு தடவை அழக்க சொல்லுங்க நாங்கள் இன்னொரு தடவை அழைக்க போகிற தாக்கல் போனால் அவங்க எழுத்து அடிக்கிறாங்க ஆறு மாதத்துக்கு மேலே அப்புறம் நான் ஹைகோர்ட்டில் போய் ஒரு அளக்கறகு ஒரு ஆர்டர் வாங்கிட்டு வந்தேன் நாலு மாதம் ஆயிடுச்சு இது வரைக்கும் அளக்கலை இந்த ஆளுக்கு இந்த ஆளுக்கு சட்டமே கிடையாது உரிமையே கிடையாது இவர் ஆட்சேபணம் பண்ணுறாரு இன்னொருத்தர் இதுலேயே உரிமை இல்லாத சங்கர்னி ஒருத்தர் அவருக்கும் ஆட்சேபணம் பண்றாருன்னு சொல்லி அழகாக ஒரு லெட்டர் கொடுக்குறாங்க நீங்கள் நீதிமன்றம் மூலமாக அப்படின்ட்டு இன்னைக்கு போய் நாங்கள் காம்பவுண்ட் ஆள் போடுறதுக்கு போகிறோம் அந்த குரூப் வந்து மறிக்கிறாங்க இன்ஸ்பெக்டர்ட்டை போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம் அவங்க வந்து நீங்கள் இது கண்டெம்டாப் கோர்ட்டு கோர்ட்டுக்கே போங்க அப்படிங்கிறாங்க இந்த தாசில்தார் இவ்வளவு ஒரு சட்டமே இல்லை நான் வந்து தாசில்தார்ட்ட சொல்றேன் நீங்க உங்க கவர்மெண்ட் பிள்ளையிட கேளுங்க கவர்மெண்ட் பிள்ளையிட ஒப்பீனியன் வாங்க ரெண்டு சட்டம் கிடையாது ரெண்டு பேருக்குமே உரிமை கிடையாது நீங்க உங்க லாயருக்கு உங்க கவர்மெண்ட் பிள்ளையிட கேட்டு முடிவு எடுங்க மேடம்னு சொல்லி இருக்கிறேன் அவங்க இன்னும் முடிவு எடுக்கலாம் சட்ட ரீதியா அவங்க ரெண்டு பேருக்கும் உரிமை கிடையாது என்னையே கோர்ட்டு வீழுக்கு வச்சு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் இது இழுத்து அடிக்கிற ஒரே தான் தாசில்தார் பண்றாங்க இது இல்லாம மின்சார வாரியமும் அங்க ஒரு மூணு டாக்குமெண்ட் கொடுத்து டெம்பரேரி கான்க் வாங்கிருக்காங்க அதுவும் இல்லிக அது இல்லாம இவங்க மூணு ஏக்கர்ங்கிற இடத்த வரவேற்று அறை இடத்த வாங்கி அவருக்கு சொந்தமான பதினோரு ஏக்கர் வித்துருக்காங்க இல்லிகா இடம்னு சொல்றீங்க டாக்குமெண்ட் உங்கள்கிட்ட இருக்கு மின்சார வாரியம் எப்படி மின்சாரம் கொடுத்தாங்க அவங்க சொல்றாங்க நாங்க மின்சாரம் கொடுத்துட்டோம்னா திருப்பி கட் பண்றதுக்கு எனக்கு உரிமை கிடையாது கோர்ட்டுக்கு போய் தான் நீங்க பண்ணனும் ஏன்னா பட்டாவும் இல்லையே டாக்குமெண்ட் இல்லைன்னா இல்லை நாங்கள் கொடுத்தா தான் எல்லாருக்குமே அங்கே உள்ள டாப் எல்லாம் சொல்லிட்டேன் யாரும் கேட்கறது இல்லை அதே மாதிரி இன்னும் நிறைய டாக்குமெண்ட் இல்லீகலா ரிஜிஸ்டர் ஆகுதோட நிறைய டாக்குமெண்ட் பண்ணிருக்காங்க இந்த இடத்துக்கு பட்டா வாங்குறக்கும் ஒரு போர்ஜெரி இல்லீகல் டாக்குமெண்ட் பண்ணி பட்டாவுக்கு அப்ளை பண்ணியிருக்காங்க அந்த டாக்குமெண்ட் கண்டிப்பா ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லீகல் அப்படி இருந்தும் கமிஷனர் இது சம்பந்தமா கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன் யாருமே கேட்கல எனக்கு வந்து இதை பப்ளிக் கொண்டு போனாதான்

சீனிவாசனுக்கு பட்டா கொடுத்தது கரெக்ட் தான் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இது போதும் அதாவது தான் அதுக்கு போனது அவங்களே லெட்டர் எழுதுறாங்க திருப்பி எனக்கு அவங்க இன்னொருத்தர் இதுக்கு உரிமை கொண்டாடுறேன் எழுதுறாங்க ஒண்ணு என் பட்டாவை கேன்சல் பண்ணிட்டு அவங்க அப்படி கொடுத்தா போறாங்க ஏன்னா பட்டம் இருக்கு இருக்கு அவங்ககிட்ட எதுவுமே இல்லை அப்படி இருந்தாலும் தாசில்தார் ஏன் இதுக்கு பண்றாங்க இப்படி பண்றாங்கிறது தெரியல இருக்கு நினைக்கிறீங்க இந்த ஏன் இப்ப குடிசை போட்டிருக்காங்க வந்து ஒன்றரை கோடி ரூபாய் பணம் கேட்டான் நான் கொடுக்கல அதுக்கு அவன் எவ்வளோ செலவு பண்றானு தெரியாது ஒரு சேட்டு துளசி சில்சின்னு ஒரு அவன் தான் கொளுத்தம் காரணம் அவனுக்கு பின்னாடி யார் இருக்காங்கிறது தெரியாது அவங்க கூட இருக்கா இந்த முருகன் கூட வந்து அவர்தான் கூட்டிட்டு துளசி துளசிக்கு ரெண்டு தடவை நான் அப்படிலாம் எனக்கு பிரச்சனை முடிக்கணும் சரி பணத்துக்காக தான் கொடுத்து போடுறாங்கன்னு தெரியும் ஸ்மூத்தா முடிச்சிட்டு போகலாங்கிறதுக்காக தான் நானும் போனேன் ஆஹ் ஒன்றரை கோடி குடுக்கறதுக்குலாம் அவங்ககிட்ட டாக்குமெண்ட் இல்லையா எதுவும் வந்து காசு தான் எப்படி நான் அவங்க சொன்னபடி அளக்கல அதனால நீங்க கண்டம்டா போட்டு போங்க அப்படின்னு சொல்றாங்க